ஏய், இங்கே பாரு, இந்த பேப்பரை நீயா கிழிச்ச? இந்த பேப்பரை பாருங்க எப்படி கிழிச்சு வச்சிருக்கு பாருங்க. இங்கே கிச்சனில் இல்லை, நாங்கள் யாரும் எதுவும் இல்லைன்ட்டு கிச்சனில் பேப்பரெல்லாம் கிழிச்சு போட்டு வச்சுட்டு போயிருக்கு. ஒரு நாள் லைவாக காமிக்கிறேன் பாருங்க. சாப்பிடு தோசையே. எப்படி தூக்கி எறிவ பாரு. நீ தூக்கி எறிஞ்சு தான் சாப்பிடுவ. பத்து தோசையை தூக்கி எறிஞ்சிட்டு பதினாறாவது தோசையை தூக்கிட்டு போவ பாருங்க. இதுக்கு சாப்பாடு தான் பிடிக்கும். காலையிலே இப்போ டைமு நான் சமைக்கவே ஆரம்பிக்கல. தோசை மட்டும் தான் ஊற்றிருக்கு, டிஃபன் மட்டும் தான் இருக்குது. தூக்கி எப்படி எரியும் பாருங்க. ஒன்று கூட சாப்பிடாது பாருங்க. சொன்னல, போய் உன் ஃப்ரெண்டாக வர சொல்லு. ஒருத்தி டிஃபன் சாப்பிட ஒருத்தி வருவா, அவள் தான் லம்பா தூக்கிட்டு போவா. இன்னொருத்தி மூக்கி வருவா. நீ தயவு செஞ்சு போய் உன்னை யார் இங்கே வந்து உட்கார சொன்னா? போ, நாளி ஆகும் போ உனக்கு. எப்படி நீ இதில் ஒன்று கூட திங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஏய் இங்க பாரு, அந்த சைடில் அந்த நேற்று சாதம் வச்சதெல்லாம் அந்த எப்படின்னாலும் அந்த பருக்கை கொட்டி கிடக்கும் அந்த சைடில். அதை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு சாதம் வைக்க சொல்லி கேட்டுட்டு கிடக்கு. பறந்துரும் பாருங்க, எதுவுமே எடுக்க மாட்டான். எல்லாமே தோசை தான் சொன்னல. ஏடி ஏடி பில்லா கில்லாடி ரங்கா.